சார், விருச்சிகத்திற்கான பொது பலன்.
விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாக்கிய ஸ்தானத்தில் ராகு பகவானும், அதாவது தைரிய ஸ்தானத்தில் கேது பகவானும் பயிற்சியாக இருக்காங்க. இந்த பாக்கிய ஸ்தானத்தில் வரக்கூடிய ராகு பகவான் பல வகையிலும் பணம் தருவாருங்க. இந்த புதையல் யோகம்னு சொல்லும் இல்லைங்களா, இந்த புதையல் யோகத்தை சொல்லும் பொழுது அந்த காலத்தில் புதையல் எடுத்தால் சந்தோஷம், இந்த காலத்தில் புதையல் எடுத்தால் தான் பிரச்சனையே வரும். ஆனால் இந்த புதையல் யோகம் எப்படி பலிதமாகும் அப்படின்னா, செய்யற தொழிலில் வந்து ஒரு நாளைக்கு 5 லட்சம் அல்லது 50 லட்சம் கிடைக்குது அப்படின்னா, அந்த 50 லட்சத்துக்கு மேலே அதாவது 5 கோடியே கிடைக்கிற அளவுக்கு எதிர்பாராத அளவுக்கு திடீர் தன சேர்க்கை கொடுக்கக்கூடிய பாக்கிய ஸ்தானத்தில் இந்த ராகு பகவான் இருந்துட்டு இருக்கிறாருங்க. இவ்வளவு பாக்கியங்களையும் இவ்வளவு பெரிய புதையல் யோகங்களையும் கொடுக்கக்கூடிய ராகு பகவான், இந்த கேது பகவான் வந்து உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால எந்த மாதிரி பண்ணுவார் அப்படின்னா, தேவையான செல்வம், எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய புகழ், பிரபல்யம் இது எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்கும். ஆனால் கேது பகவானுடைய ஆதிபத்தியம் என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த வசதி இல்லாத போது அதை சாப்பிடு இதை சாப்பிடுன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். வசதி வந்ததுக்கப்புறம் எதையுமே சாப்பிட வேண்டாம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு சிறு ஒரு பாதிப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பில் கேது பகவான் இருக்கார். அதனால் உடல் ரீதியான ஒரு அக்கறையை எடுத்துக்கிட்டீங்கன்னா சர்க்கரை இல்லாத வாழ்வு வாழ முடியுங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம்.